அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம திமுகவை சேர்ந்த ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இவர் தான் எல்லா கட்சிகளையும் கதற விட்டு வழக்கம். ஆனால் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியவே பச்சை சங்கிக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கதற விட்டாங்க. ஆ, என்னப்பா கதற விட்டுருக்காங்க, ஒன்றுமே புரியலையே. அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், தான் கொண்ட கொள்கையில் அப்படி ஆபாச வார்த்தைகள் அடுக்கு மொழிகளில் அசராமல் பேசிட்டு எவனுக்கும் பயப்படாம போகிற அவரே மிரட்டிட்டாங்களா? அப்படி என்ன பேசினார் அவர் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் பாருங்கள்.
எவன் பாட்டு பாடி கொண்டிருந்தான், அதற்கு எவ்வளவு பணம் வாங்கினான் சொல்லுவீங்களா? அவன் நோன்பு திறக்க வரானா, அதுக்கு ஒரு நாலு பாய் வேற நிக்கிறான். கேட்டேன், நான் கேட்டேன், ஏன் பாய் இது நியாயமானு கேட்டான். அவன் சொல்றான், எல்லா இடத்துலயும் நாங்க நாலு நாலு பேர் இருப்போம், யார் நல்லது, இதுக்கு எச்ச சோறு சொல்லலாண்டான்னு. என்னங்க, முத்தலாக் தடை சட்டம் வந்த போது எங்கே போனான்?
பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயத்த பேசுகிறார். எச்ச சோறுங்கிற வார்த்தையை சொன்னாப்புல, எல்லா கட்சியிலும் ஏன்டா இருக்கிறீங்க, எல்லாரும் வந்து திமுகவில் இருங்க அப்படின்னு சொன்னார். இவ்வளோதாங்க அதோட கண்டென்ட்டு. எச்ச சோறுங்கிற வார்த்தையை சொல்லிட்டாப்புல. இதை சொன்ன உடனே தலைவனை நிம்மதியாக தூங்க விடலை. ஒரு நாள் ஒரு நாள் ஒரு படத்தை சொன்ன மாதிரிக்கா, ஒரு நாள் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு நாளோட நிம்மதியாக தூங்க விடலை. தலைவனை மன்னிப்பு வீடியோ போட விட்டாங்க. என்ன மேட்டர்னு பாருங்க. அதையும்
வணக்கம், நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுக பேச்சாளர் பேசுகிறேன். நேற்றைக்கு முன்தினம் ராயபுரம் மேற்கு பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலைஞர் அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னென்ன சாதனைகளை, நன்மைகளை, உதவிகளை செய்திருக்கிறார் என்று பட்டியலிடும் போது முஸ்லிம் மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி அவர்களால் எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி பாதுகாப்பு கேட்ட விஜய் அவர்களை தோலுரித்து காட்டுகின்ற முகமாக நான் பேசுகின்ற போது முஸ்லிம் மக்களை ஏதோ நான் இழிவுபடுத்தி விட்டதாக கருதி கொள்கிறார்கள். அதை சில பேர் இட்டுக்கட்டி பரப்புரை செய்கிறார்கள். நான் வாழுகின்ற பகுதி முஸ்லிம்கள் நிறைந்த பகுதி. என் வீட்டில் அருகில் இருப்பது மசூதி. ஆகவே எனக்கு ஓட்டுநராக, என்னை கண்காணிப்பவராக, என்னை நலன் விரும்பிகளாக முஸ்லிம் மக்களே இருக்கிறார்கள். ஆகவே முஸ்லிம் மக்கள் மீது எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் விருப்பம் இல்லை. ஆதங்கத்தில் கேட்டேனே தவிர அதில் வார்த்தை தடுமாறி இருந்தால் அதற்காக என் வருத்தத்தை பதிவு செய்கிறேன்.
பார்த்தீங்களா? இருபத்தி நான்கு மணி நேரம் கூட தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்க முடியல, மிரட்டி விட்டு மன்னிப்பு வைக்கிறாங்க. இதுதான் தமிழக அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடாது, இந்திய அரசியலுடைய நிலைமையும் கூட.
நாங்கள் இப்படித்தான் இருப்போம், எங்களை நீங்கள் கருத்து சொல்கிறாதீங்க, நாங்கள் ஊருக்கெல்லாம் கருத்து சொல்லுவோம் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது. யாரும் கேள்வி கேட்க முடியாது. இதான் நிலைமை. ஏன் நாம் தமிழர் கட்சி சார்ந்த நண்பர் ஒருவர் தமிழர் tamilthesiyam அப்படின்ற அடிப்படையில் பிரபாகரன் அவருடைய படத்தையும் திருவள்ளுவருடைய படத்தையும் வச்சு திருமணம் பண்ணி அதை ஃபேஸ்புக்கில் லைவாக போட்டாப்புல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த சம்பவம் நடந்த உடனே ஆண்ணா ஒன்றா பூரா பேர் நினைச்சாங்க, கிளம்பி வந்து seeman அவர்களை கடுமையாக விமர்சித்தாங்க. இணையதளங்கள் முழுவதுக்கும் பொங்கி எழுந்தாங்க. இதுக்கு ஆதரவாக திமுக காரங்க செஞ்சாங்க, ஃபயர் விட்டாங்க. இப்போ பார்த்தியா வந்து பிஜேபி பி டீம் உங்களுடைய ம மத கொள்கையிலேருந்து உங்களை விலக வச்சிருவார், இமீடியட்டாக நீங்கள் அவளை அட்டாக் பண்ணுங்க அப்படின்றது போல் பண்ணாங்க. அண்ணன் seeman அவர்கள் கூட ஒரு ஆடியோ பேசி விட்டுருந்தார். அது அண்ணனை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த ஆடியோ வந்து வழக்கமாக அண்ணன் பேசுகிற குரலை விட கொஞ்சம் தனிஞ்ச குரலில் கனிஞ்ச குரலில் பேசி விட்டுருந்தாப்புல. அந்த பதிவுகள் தேவைன்னா பழசை நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போது தன்னை யாரும் விமர்சிக்கக்கூடாது, அரசியல் ரீதியாகவும் சரி வேறு எந்த ரீதியாகவும் சரி விமர்சிக்கக்கூடாதுன்றதில் தெளிவாக இருக்காங்க. அந்த தெளிவு ரொம்ப நல்ல விஷயந்தான். இந்த தெளிவு இருந்து இந்த தெளிவு இருந்து திமுகவிற்கு வாக்காளர்களாக நீங்கள் இருக்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதைத்தான் உங்கள்ட்ட மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்போ நோன்பு காலம், எல்லாம் நோன்பு இருப்பீங்க, இறை வழிபாட்டை சிறம்பட செய்யணும், செய்கிறீங்க, வாழ்த்துக்கள். எங்கேயுமே பைபிளில் குரானில் எந்த இடத்துலையுமே மது விற்கலாம் அது சரி அப்படின்னு சொல்லலை. மது விற்பவனை ஆதரிக்கலாம் அது சரி அப்படின்னு சொல்லலை. அப்படின்னா கிறிஸ்தவ இஸ்லாமிய சகோதரர்கள் ஏன் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும்? இதனுடைய முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, திருடுறது, ஊழல் செய்கிறது, லஞ்சம் செய்கிறது, தன்னுடைய வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்க்கிறது, இப்படி எதையுமே குரானோ பைபிளோ ஆதரிக்கலை. அப்படி இருக்கிற பொழுது கிறிஸ்தவ இஸ்லாமிய பெருமக்கள் ஏன் திமுக ஆதரிக்க வேண்டும்? இதுதான் என்னோட ரெண்டாவது கேள்வி. இந்த ரெண்டே கேள்வி தான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். வேறு எந்த கேள்வியும் உங்கள்கிட்ட கேட்க விரும்பலை. மதத்தில் சொல்கிறது மத வழிபாட்டு முறை, இதில் இருக்கிற விஷயத்தை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன். நான் கர்த்தருக்கு பயந்த பிள்ளையாக இருக்கிறேன், இயேசு கிறிஸ்து என்னை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிற கிறிஸ்தவர்களும் சரி, அஞ்சு முறை தொழுகிறேன், மேலே இருக்கிற என்னை பார்த்துக்கிட்டு இருக்காரு, இறுதி காலகட்ட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது அப்படி நம்புகிற இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, ஏன் நீங்கள் திமுக செய்கிற தப்பை மட்டும் கண்டுக்கிறது இல்லை? எதற்காக கண்டுக்கிறது இல்லை? அப்போ திமுக அவ்வளோ நல்ல கட்சியா அப்படின்னு கேட்குறீங்களா? திமுக தவறே பண்ணலையா? உண்மையில் அவர் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருமே திருடலையா? சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளத்தில் தான் வாழ்கிறாங்களா? இந்த கேள்வியை ஏன் ஒரே ஒரு இஸ்லாமியர் கூட இதுவரைக்கும் எழுப்பியதில்லை? ஏன் எழுப்பலை?
நான் எதுவும் தப்பாக கேட்கலைங்க. நீங்கள் கொண்டிருக்கிற கொள்கை அடிப்படையில், நீங்கள் வணங்குற கடவுள் அடிப்படையில் தவறு அப்படின்னு சொன்னால், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு வார்த்தையை பேசிட்டாருனாலே உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னு சொன்னால், இவ்வளவு ஆண்டுகளாக திமுக செய்த தவறுகளை, அதிமுக செய்த தவறுகளை, காங்கிரஸ் செய்த பிழைகளை ஏன் நீங்கள் சுட்டி காட்டலை, ஏன் அதை பற்றி பேசலை? லட்சக்கணக்கான மனிதர்களை, தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் திமுக கூட்டணி, அதை ஆதரித்த பிஜேபி அதிமுக கூட்டணி, ஏன் அவர்களை கண்டித்து நீங்கள் எங்கேயுமே அறப்போராட்டம் நடத்தலை? இந்த நிமிடம் வரைக்கும் அந்த பிரச்சனை பற்றி பேசுகிறதே இல்லை அப்படின்னா நோக்கம் என்னவா இருக்குது? உங்களோட நோக்கம் என்னவா இருக்குதுங்கிறத சக தமிழனா கேட்க விரும்புகிறேன். அதெல்லாம் கேட்கக்கூடாதுங்க எங்கள்கிட்ட அப்படின்னீங்கன்னா கேட்கலைங்க, உங்கள்கிட்ட நான் கேட்கல. மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். உண்மையிலே உண்மையான இஸ்லாமியராக இருந்தால் மது குடிக்கிறது பண்ண மாட்டாங்க, கரெக்டாக? பொய், திருட்டு, ஊழல், லஞ்சம், கரப்டட் இதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. அதை செய்யவும் மாட்டாங்க, அதை ஆதரிக்கவும் மாட்டாங்க. உண்மையான கிறிஸ்தவர்களும் சரி, உண்மையான இஸ்லாமியர்களும் சரி. ஆனால் இது எல்லாம் செய்கிற திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி கூட்டணி நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, உண்மையிலே அந்த கடவுளுக்கு பயந்து இருக்கிறீங்களா அப்படின்றத. அப்புறம் உங்கள் விருப்பம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.